விருச்சிகம் 2026 புத்தாண்டு ராசி பலன்கள் பரிகாரங்கள். விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, பூமிக்காரனாகிய செவ்வாயை ஆட்சி வீடாக கொண்ட விருச்சக ராசி அன்பர்களே, இவ்வருடம் உங்கள் ராசிக்கு அஷ்டம குருவாக 8ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஜூன் 1ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் வருகிறார். அக்டோபர் 31ஆம் தேதி முதல் அதிசாரமாக குரு பகவான் 10ஆம் இடம் வருகிறார். பிறகு வக்ரகதியில் ஜனவரி 24ஆம் தேதி முதல் மீண்டும் 9ஆம் இடம் வருகிறார். வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 5ஆம் தேதி முதல் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கும், கேது பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கும் செல்கிறார். இதனால் இவ்வருடம் தொழில்துறையில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உண்டு. உடல் உபாத்திரங்கள் நல்ல மருத்துவத்தின் பேரில் சரியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. குழந்தைகள் நல்ல முன்னேற்றம் பெறுவார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்தில் வேலை மாற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல்லுறவுகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கருவுற்ற பெண்கள் முடிந்தவரை ஆபத்தான பிரயாணங்களை தவிர்க்கவும். வீடு, மனை, புது வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. கடன் சுமை குறைய ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் வழிபடவும். பரிகாரம்: பிரதி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கும் நெய் தீபம் வைக்கவும். மொத்தத்தில் இவ்வருடம் 70% நன்மைகளை பெறுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்களே,
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.